வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. Assistant statistical investigator. இதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்டம்பர் 2022 வந்தது. அதுக்கப்புறம் ஜனவரி 2023 வந்து தேர்வு நடந்தது. ஸோ 1 இயர் ஆயிடுச்சு. இது எல்லா ப்ராசஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 2023 அப்போவே முடிஞ்சிருக்கணும், கவுன்சிலிங் எல்லாமே உள்ளிட்டது. ஆனால் ரிசல்ட்ஸ், அந்த ஏஎஸ்ஐயோட ரிசல்ட்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிலே ஆகி தான் பண்ணாங்க. அப்படி தேர்வு முடியிட்டே இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 மாதங்களுக்கு மேலாகிறது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடத்தப்படலை. இது வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி ரொம்ப கம்மியானது. இது ரொம்ப ஒரு முக்கியமான துறை வேறு. இதில் வேக்கன்சி வந்து 217 வேக்கன்சி, ஒரு 18,000 ப்ளஸ் அந்த தேர்வர்கள் தான் எழுதுனது. ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக ஒரு 1:2 or 1:3 வந்து சிவி கூப்பிட போகிறாங்க. இதுக்கு இன்டர்வியூவும் கிடையாது. ஸோ அதனால் விரைவில் வந்து கவுன்சிலிங் இது வந்து TNPSC நடத்தணும் அப்படின்ட்டு மருத்துவர் ஐயாவும் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஸோ இது குறித்து நான் இந்த டிபார்ட்மெண்ட்டோட அதிகாரிகள் அவங்கள்ட்டே நான் வந்து சம்மந்தமாக பேசினேன். கடந்த சில மாதங்களாகவே பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜிஓ, அதாவது அந்த ஜிஓ வந்து பார்த்திங்கன்னா மொதல் நான் சொன்ன மாதிரி அந்த ஏஎஸ்ஐக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன படிப்பு படிச்சிருக்கலாம், அதில் வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒரு பேப்பர் இருக்கணும் அப்படின்னாங்க. அப்புறம் அதை மாற்றி வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸ், மேத்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓ வந்தது. ஸோ அதனால் அதை பேஸ் பண்ணி நடத்துறதுக்கு தான் இந்த டிலே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ அது எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து ரிசல்ட்ஸ் போட்டாங்க, சர்டிஃபிகேட், ஆன்லைன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சது. அடுத்து அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கூப்பிட வேண்டியதான் பாக்கி. அதை ஏன் இவ்வளோ டிலே பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலை. அங்கே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கே தெரியலை. ஏன்னா அவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுகிறார்கள், ஏன் டிலே ஆகுது அப்படின்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ எனவே இந்த TNPSC புள்ளியியல் பணி தேர்வுக்கான கலந்தாய்வை வந்து உடனே நடத்த வேண்டும். ஸோ ஒரு TNPSC லெசன் இது மாதிரி வரல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, தேர்வர்களை வந்து டோல் ஃப்ரீ நம்பருக்கு TNPSC கான்டாக்ட் பண்ணி கேட்பாங்க. ஆனால் அங்கே யாருமே ஒரு பொறுப்பாக ஒரு பதில் சொல்கிறதே கிடையாது. முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு என இரு அடுக்குகளை கொண்ட தொகுதி 1, தொகுதி 2 பணிகளுக்கான போட்டித் தேர்வு நடைமுறைகள் அவை அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து 10 மாதங்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும். ஒரே தேர்வை கொண்ட தொகுதி 4 உள்ளிட்ட பிற போட்டித் தேர்வு முறைகள் அதிகபட்சமாக 6 மாதங்களில் முடிக்கப்பட வேண்டும், இந்த தேர்வு உட்பட என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் ஒருங்கிணைந்த சார்நிலை புள்ளியியல் பணிகளுக்கான போட்டித் தேர்வுகள் அறிவிக்கப்பட்டு 16 மாதங்களாகியும் தேர்வு நடைமுறைகள் இன்னும் நிறைவடையவில்லை. இதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அலட்சியம் மட்டுமே. எனவே அடுத்த ஒரு மாதத்திற்குள் கலந்தாய்வை நடத்தி வெற்றி பெற்ற அனைவருக்கும் சம்பந்தப்பட்ட அரசு துறைகள் மூலமாக பணி நியமன ஆணைகளை வழங்க தேர்வாணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இப்போ இந்த மாதிரி வேலை கிடைச்சும் இந்த மாதிரி கிடைக்காம இந்த மாதிரி இழுத்தடிக்கிறது, குரூப்-4ல் இந்த மாதிரி கவுன்சிலிங் முடிஞ்சும் இன்னும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட்டில் கூப்பிடணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட மன உளைச்சல் எப்படி இருக்கும்னா, அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த டிசைட் பண்ணுறதுக்கு வந்து அவங்க விட மாட்டாங்க. இந்த TNPSC க்கு வந்து எப்போவுமே தேர்வர்களை அப்படியே மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டே இருக்கணுன்றது தான் அதனுடைய ஒரு சேடிஸ்ட் மனப்போக்கோடு இருக்கிறாங்க. பார்க்கலாம், விரைவில் வரும் என நம்புவோம். நன்றி.